ஆறாம் கட்ட மக்களவைத் தேர்தல் நடைபெறும் நிலையில் பிரதமர் Modiக்கு கொலை மிரட்டல் வந்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பிரதமர் Modiக்கு மர்ம நபர் ஒருவரிடமிருந்து கொலை மிரட்டல் வந்திருக்கிறது. பிரதமர் Modiயை கொலை செய்து விடுவேன் என்று ஹிந்தியில் பேசிவிட்டு இணைப்பை துண்டித்திருக்கிறார் மர்ம நபர். மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் செந்தில்நாதன் இணைகிறார். செந்தில்நாதன், இது தொடர்பாக NIA தரப்புல என்ன புகார் அளிக்கப்பட்டிருக்கு? அந்த மர்ம நபர் யாருன்னு தெரிஞ்சிருக்கா? விவரங்கள் என்ன?
சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள தேசிய புலனாய்வு முகமை கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்ட மர்ம நபர் பிரதமர் Modiக்கு கொலை மிரட்டல் விடுத்துவிட்டு இணைப்பை துண்டித்திருக்கிறார். அது தொடர்பாக தற்போது சென்னை மாநகர காவல்துறை உயர் அதிகாரிகள் தற்போது தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை புரசைவாக்கத்தில் தேசிய புலனாய்வு முகமையின் அலுவலகம் உள்ளது. இந்த நிலையில் இந்த காவல் கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்ட மர்ம நபர் பிரதமர் Modiயை கொலை செய்து விடுவேன் என இந்தியில் பேசிவிட்டு இணைப்பை துண்டித்திருக்கிறார். இது தொடர்பாக NIA போலீசார் அளித்த புகாரின் பேரில் சென்னை காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் விசாரணை நடத்தி வருகிறார். இது மட்டுமின்றி தற்போது சைபர் கிரைம் போலீசாரும் தீவிர விசாரணையில் இறங்கியிருக்கிறார்கள். செல்போன் சிக்னலை வைத்து அந்த நபர் எந்த ஊரிலிருந்து அழைப்பு விடுத்தார், அதே போல அந்த சிம் கார்டு யார் பெயரில் உள்ளது என சைபர் கிரைம் போலீசார் தற்போது தீவிரமாக விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது தேர்தல் பிரச்சாரம் தீவிரமாக நடந்து வரும் வேளையில் பிரதமர் Modiக்கு கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக காவல்துறை உயரதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குற்றவாளி, அதாவது இந்த மிரட்டல் விடுத்த குற்றவாளியை விரைவில் கைது செய்வோம் எனவும் காவல்துறை சார்பில் NIA போலீசாருக்கு உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.